Hello investors, welcome to Market Manthiram. இந்த வீடியோவை உங்ககிட்ட ஒரு கொஸ்டினோட ஸ்டார்ட் பண்ண போறேன். தங்கம் பிரைஸ் ஏறிக்கிட்டே போகுது, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? இல்ல Silver பிரைஸும் கூடவே ஏறுது, அதை மிஸ் பண்ணிட்டோம்னு வருத்தமா இருக்கீங்களா? ஹானஸ்டா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு நான் பேச போற விஷயம் Gold அண்ட் Silver பிரைஸை பத்தி மட்டும் கிடையாது, அதை எந்த பிரைஸ்ல வாங்குறன்றத டிசிஷன் எடுக்கிறத பத்தி பேச போறோம். யூஸ்வலா என்ன நடக்கும் தெரியுமா? தங்கம் ஏறும்பொழுது எல்லாரும் தங்கத்தை வாங்குவாங்க, Silver ஏறும்பொழுது சில்வரை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த டைம்ல தான் மிகப்பெரிய மிஸ்டேக் நடக்குது. அதாவது ஹை பிரைஸ்ல வாங்குறது. அந்த மிஸ்டேக் அவாய்ட் பண்ண ஒரு சிம்பிள் டூல் இருக்கு, அதுதான் Gold Silver Ratio. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பேச போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா Gold அண்ட் Silver Ratio பத்தி டீட்டெயிலா புரிஞ்சிரும். அப்போ நீங்க தங்கத்தையும் சில்வரையும் ஹை பிரைஸ்ல வாங்க மாட்டீங்கன்னு நான் கேரண்டியா சொல்லுவேன். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஆக்சுவலா இது ரொம்ப simple. Gold price, silver price ரெண்டையும் டிவைட் பண்ணா வர நம்பர் தான் Gold Silver Ratio. அவ்வளவுதான். இதுல பெரிய மேக்ஸும் கிடையாது, ஃபார்முலாவும் கிடையாது, டென்ஷனும் கிடையாது. எக்ஸாம்பிளா சொல்றேன். இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலை பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு கிராம் சில்வரோட விலை இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். சோ இப்ப ரேஷியோ என்னன்னா ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணி பாத்தீங்கன்னா பிப்டி செவன் கிடைக்குது. அதாவது ஒரு கிராம் Gold வாங்குறதுக்கு நீங்க ஐம்பத்தி ஏழு கிராம் Silver கொடுக்கணும். இப்போ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன, இந்த ரேஷியோ பிரைஸை மட்டும் காட்டாது, மார்க்கெட்டோட மூடையும் காட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும். வார் நியூஸ், டென்ஷன், அன்சர்டனிட்டி, அது எல்லாமே வேற மாதிரி ரிசல்ட்டை கொடுத்தது. Gold பிரைஸ் பறந்துடுச்சு, சில்வரும் பறந்துடுச்சு. அந்த டைம்ல தான் Gold Silver Ratio நூறுக்கு மேல இருந்துச்சு. அதாவது மக்கள் பயத்தோட இருந்தாங்கன்னு கிளியரா காட்டிடுச்சு. சேஃபா தங்கத்தை வாங்கினாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்துட்டோம். ஜனவரி மூணாம் தேதி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ரேஷியோ பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி, இந்தியன் மார்க்கெட்ல ரேஷியோ பாத்தீங்கன்னா பிப்டி செவன். இதுக்கு என்ன அர்த்தம்? Silver கேட்ச் அப் பண்ணிடுச்சு, Silver அவுட் பர்ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். இப்பதான் மிகப்பெரிய கன்ஃபியூஷன். அது என்னன்னா, இப்பவும் Silver வாங்கலாமா இல்ல கோல்டுக்கு திரும்பலாமா? இதுக்கு தான் இந்த ரேஷியோ ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் சிம்பிளா சொல்றேன், ரேஷியோ ரொம்ப ஹைல இருந்தா, அதாவது எயிட்டி நைன்டி ஹண்ட்ரட் இருந்தா அதோட அர்த்தம் Gold எக்ஸ்பென்சிவ், Silver சீப்பா இருக்கு. அந்த டைம்ல ஸ்லோவா பேஷண்டா Silver அக்குமுலேட் பண்ணணும். ஆனா அதுவே ரேஷியோ ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி இப்படி கீழே வரும் பொழுது Silver ஆல்ரெடி மேல போயிருக்கும். எல்லாரும் சில்வரை பேச ஆரம்பிப்பாங்க. இதுதான் டேஞ்சர்னு சொல்றேன். ஹிஸ்டரி என்ன சொல்லுது தெரியுமா? ரேஷியோ குறைய ஆரம்பிச்சா பிக் இன்வெஸ்டர்ஸ் சில்வர்ல இருந்து கோல்டுக்கு மூவ் பண்ணுவாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மட்டும் சில்வர்ல ஸ்டக் ஆயிடுவாங்க. அதாவது நீங்களும் நானும் சில்வர்ல ஸ்டக் ஆயிடுவோம். இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், சில்வருக்கு வெலாட்டிலிட்டி ரொம்ப அதிகம். அதாவது சீக்கிரமா ஏறும், அதே வேகத்துல கீழேயும் விழும். லாஸ்டா சில நாள்ல பாத்தீங்கன்னா Silver எயிட் பர்சன்டேஜ் கீழே விழுந்திருந்தது, Gold நாலு பர்சன்டேஜ் தான் விழுந்திருந்தது. இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதனால நான் என்ன சொல்றேன்னா, silver glamorous and exciting, but gold எப்பயுமே பீஸ்ஃபுல் அண்ட் ஸ்டேபிள். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், நீங்க வொலாட்டிலிட்டி ஹேண்டில் பண்ண முடியும்னா பிரைஸ் விழுந்தா காமா இருக்க முடியுமா? ஆன்சர் நோனா Silver அவாய்ட் பண்ணிடுங்க. Gold Silver Ratio ஒரு சிக்னல் மாதிரி. High ratio silver side think பண்ணுங்க, low ratio gold side think பண்ணுங்க. மிடில்ல இருந்தா டூ நத்திங். டூ நத்திங்னு சொல்றதும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், மார்க்கெட்ல எல்லாரும் ஒரே டைரக்ஷன்ல ஓடும் பொழுது ஸ்மார்ட் மணி ஆப்போசிட் டைரக்ஷன்ல மூவ் பண்ணும். இதை தான் கான்ட்ராரியன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க. எளிமையா சொல்லணும்னா எல்லாரும் பயத்துல விற்கும் பொழுது வாங்குறது. Silver ஹைப் ஆகும் பொழுது Gold சைலண்ட் அக்குமுலேட் ஆகும். Gold போரிங்கா தான் தெரியும், அதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ ஃபைனலா நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, Gold Silver Ratio உங்களை ரிச் ஆக்காது. ஆனா தப்பான டைம்ல வாங்காம, ஹை பிரைஸ்ல வாங்காம, பேனிக்ல விற்காம பெரிய லாஸ்ல இருந்து உங்களை கண்டிப்பா காப்பாத்தும். அதுவே பெரிய விஷயம். இன்னும் சில யூடியூப் சேனல்ல கோல்டை வாங்கு சில்வரை வாங்காதுன்னு பல கமெண்ட் சொல்லுவாங்க. ஆனா அந்த கமெண்ட்டை பிளைண்டா நம்ப வேணாம். மார்க்கெட்ல டிசிஷன் எடுக்க யாரு சொன்னாலும் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க ஹிஸ்டரிய பாருங்க, Gold Silver Ratio வை ஸ்டடி பண்ணுங்க. இந்த ரேஷியோ எக்ஸ்ட்ரீம்ல போகும் பொழுது Gold பெட்டரா இருக்குமா இல்ல Silver பெட்டரா இருக்குமான்னு கிளியரா தெரியும். சோ அதுக்கு ரிசர்ச் தேவை, ஒப்பீனியன் தேவையில்ல. So don't follow people, follow data, follow history. கோல்டை வாங்கினாலும் சில்வரை வாங்கினாலும் டிசிஷன் உங்களோட அனலைஸா இருக்கணும். நெக்ஸ்ட் டைம் Gold ட்ரெண்ட் ஆனா Silver ட்ரெண்ட் ஆனா ஒரு செகண்ட் பாஸ் பண்ணுங்க, ரேஷியோவை செக் பண்ணுங்க, எமோஷனல் இல்லாம டிசிஷன் எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மார்க்கெட்ல ஹைப் நிறைய இருக்கு, ஆனா ட்ரூத் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ட்ரூத் பேசுற ஒரே சேனல் மார்க்கெட் மந்திரம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை திரும்ப சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேதுராமன். இது மார்க்கெட் மந்திரம்.